A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ கதிர்காமத்தில் நிற்கிறேன். முதலாவது அந்த கதிர்காமத்துலேருந்து நாங்கள் இப்போ செல்ல கதிர்காமம் போகிறோம். தொடர்ந்து நாங்கள் பெரிய கதிர்காமம் போவோம். நாளைய தினம் மலைக்கு போவோம். இன்றைக்கு அந்த செல்ல கதிர்காமம் போகிற சம்பந்தமான வீடியோவை இப்போ தரது காத்திருக்கிறேன். வாங்க நேஜி போகலாம். நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் இதுதான், ஒயிட் ட்ரஸ்ட் ரூம். இதெல்லாம் தங்கியிருக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கதிர்காமத்துக்கு, பெரிய கதிர்காமத்துக்கு போகிற பாதை. அப்படியே நாங்கள் செல்ல கதிர்காமத்துக்கு போகிற பாதை இது. நாங்கள் செல்ல கதிர்காமம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலியில் தான் போய் கொண்டிருக்கிறோம். செல்ல கதிர்காமம் கும்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் பெரிய கதிர்காமத்துக்கு போக இருக்கிறோம். சரி, நான் அப்புறம் வாங்க வா. இல்லை, அந்த கால் அதில் கவனமாக இருக்கணும். என்னத்தான் கவனமாக இருக்கும். அப்படியே நாங்கள் இன்றைக்கு கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இரண்டு பக்கமும் கடைகள். பழமே அவங்களுக்கு இந்த வீடியோக்கள் காட்டியிருப்பேன், பல வீடியோக்கள் காட்டியிருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு இந்த முறையும் காட்டுறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஹலோ, வணக்கம் வணக்கம். இப்போ எல்லாம் உங்களோட நடந்து வந்தவையெல்லாம் இப்போ செல்ல கதிர்காமத்துக்கு போட்டு வருகிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் அன்றைக்கு வரைக்குள்ள வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு தம்பி, எப்படி இருக்கு நடந்து வந்ததெல்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
இல்லை, என்ன மாதிரி கூட இப்போ அந்த நடந்து வந்ததுக்குள்ள எப்படி இருந்தது கலையல்?
காலையில் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கங்கையில் குளிச்சதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வந்த கலையெல்லாம் போயிட்டுதா?
எல்லாம் போயிட்டு
ஓ, வந்த கடையெல்லாம் போயிட்டு நல்லா இருக்கு.
ஆ
நல்லா நீராடிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரோம்.
இந்த
ஆ சரி சரி. இப்போ அங்கே போகிறீங்க
நல்லா சந்தோஷம். ஓ, இப்போ கதிராமத்துக்கு போகிறோம்.
கதிராம போகிறோம்.
நடந்தோ?
ஓ, இல்லை, பஸ்ஸில் போகிறோம்.
ஆ ரைட் ரைட், சரி சரி, ஓகே மேம், நன்றி நன்றி.
சரி பாய்.
என்ன?
வா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வந்து நடந்து வந்தவையெல்லாம் இப்போ செல்ல கதிராமத்தை வந்து கும்பிட்டுட்டு இப்போ திருப்பி கதிர்காமத்துக்கு போய் கொண்டிருக்கணும்.
முதல் வந்த கஷ்டப்பட்ட எல்லாரும் இப்போ சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அதை நடக்கிறன்றது பெரிய கஷ்டம், உங்களுக்கு தெரியும். இவ்வளோ சாமான்களையும் தூக்கி கொண்டு அந்த எத்தனையோ கிலோமீட்டர் வந்து, அதுவும் பாதைகள் ஒழுங்கில்லாத பாதைகளால் நடந்து வந்த பிறகு இங்கே இந்த கங்கையில் நீராடின பிறகு கொஞ்சம் எங்களுக்கு கூட சுகமாக தான் இருக்குது. முதல் வந்த களையெல்லாம் இல்லாமல் போச்சு. ஒரு அதிசயமாக தான் இருக்குது எங்களுக்கும். நாங்கள் வரைக்குள்ள வேண்டாம் வெறுப்பாக தான் வந்து நாங்கள் அப்படி இவ்வளவு கஷ்டம்னு சொல்லி சில சண்டைகள் இதுகள் வரும், கோபங்கள் கூடுதலாக வரும். அதெல்லாம் சமாளித்து போய்க்கல. இது இப்போ சரியாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒழுங்காக அதில் போய்க்கொண்டோம். ரைட், இந்த செல்ல கதிராமத்துக்கு வந்தாச்சு. செல்ல முதல் முதல் செல்ல கதிராமம் கும்பிட்டு தான் நாங்கள் கதிராமம் போகிறோம். கதிராமத்தை இப்போ இன்றைக்கு பிரகராயம் எடுத்து இதே எடுக்க சரியாக இருக்கு. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
இப்போ எப்படி எல்லாம் சுகமாக இருக்கா?
நல்லா வந்த மாதிரி பரவாயில்ல, சந்தோஷமா இருக்குது, நல்லா இருக்குது.
எப்படி நடையெல்லாம் எப்படி இருக்குது? எப்படி வந்த கலை எப்படி இருக்குது?
வந்த கலை ஒன்றும் போகலை.
ஆ
இருந்தும் நம்ம கடவுளை தேடி வந்த நம்மனே எல்லாமே பார்க்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ம் ம் நன்றி.
ஏதோ அவர்கிட்ட வந்துருக்கோம், அவர் எல்லாமே நல்லபடியாக செய்வார்.
நாங்கள் அங்கே அந்த கோவிலில் சந்திப்போம்.
Okay sir, okay sir, okay sir,
Okay okay. ஆ அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள்
மாலை எடுங்க மாலை.
ஓ இங்கே கோயில் வந்துட்டுது. கோயிலுக்கிட்ட கீழே போய் கலட்டும். கலை வாங்க. முகப்பு தோட்டம், செல்ல கதிர்காமத்தினுடைய முகப்பு தோட்டம் இது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் கோயில்கள் அப்படியே பார்க்க கோவில் அழகான முறையில் அண்மையிலே தான் கும்பாபிஷேகம் இடம்பெற்றது என்றது உங்களுக்கு தெரியும். நான் போன முறையும் இதை பற்றி சொல்லியிருந்தேன், இந்த முறையும் இதை சொல்லுகிறேன். தொடர்ந்து வரும்போது உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை, இந்த கோயில் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கின்றேன். தொடர்ந்தும் பக்தர்களுடைய நேர்த்திக்கடன் அப்படியே அப்படி தொடர்ந்து போகிறோம். நாங்கள் மிக புதுசாக கொடித்தம்பம், பார்த்தீங்கன்னா கொடித்தம்பம் புதுசு, இந்த பிள்ளையார் கோயிலில் கொடித்தம்பம்.
இங்கே வந்து கோபுரங்கள் எல்லாம் வச்சு இப்போ கொடித்தம்பம் எல்லாம் புதுசாக வச்சு இப்போ கொடியேற்றுற திருவிழா நடைபெற இருக்கிறது. உண்மையில் ஆவணி மாதம் சதுர்த்தியில் வந்து கொடியேறும். 28ஆம் தேதி இந்த கொடியேற்ற திருவிழா அங்கே இடம்பெற இருக்கிறது. அதை நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. மாணிக்க கங்கை வந்து போன இது புல் காலுக்குள்ள நின்றது. இன்றைக்கு தண்ணி பரவாயில்லை, நீட்டாக இருக்குது. தண்ணி எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா ஓடிக்கொண்டிருக்குது. இதெல்லாம் பூசை தட்சணாமூர்த்தி, இதெல்லாம் தட்சணாமூர்த்தி. பகவானே. போமே எப்படி இருந்தாலும் கோயில் நல்ல மரத்துக்கு கீழே அழகான நல்லா இருக்குது. எங்களோட முறைப்படி அப்படி இருக்கு. வெள்ளக்காரங்க தான் ஆரம்பமாகிறதுக்கான வேலைகள் நடைபெற்ற. இப்படி எல்லாம் விழுந்தருளி இருக்கின்ற பிள்ளையார்கள், இதெல்லாம் விழுந்தருளி இருக்கின்ற பிள்ளையார், முருகன், எல்லா இதுகளும் இருக்கு. கோவிலும் இங்கே இருக்கு. கிரகங்கள், நவக்கிரகங்கள் எல்லாம் இந்த ஆலயத்தில் இருக்கு. எல்லா படமும் போட்டு கொடியேற்றம் இருக்கிறது பெரிய விஷயம். அதான் நான் புது இந்த ஆலயத்தில் நீங்கள் சொன்ன நீங்கள் இந்த ஆலயம் கொடித்தம்பம் இருக்கிறது பெரிய அப்படியே இருக்குது. உண்மையில நல்லா இருக்குது. மாணிக்க பிள்ளையார் கோயில். இப்போ ஒரேஞ்ச் ஜூஸ், ஒரேஞ்சு நரம் ஜூஸ் வந்து குடிக்கிறோம். நல்லா இருக்குது. படம் ஜூஸ் குடிக்கிறோம், சூப்பராக இருக்குது. கடையிலெல்லாம் போட்டு இப்போ சனம் குறைஞ்சிட்டு இப்போ எல்லாரும் பெரகரா பார்க்க அங்கே பெரிய கதிராமத்துக்கு போயிட்டோம். அங்கே தான் பெரிய நல்ல வடிவான பிள்ளையார், வடிவான பிள்ளையார் எல்லாம் பெரிய பிள்ளையார்.
என்ன வேண்டாம் போறீங்க கொண்டு போயிடலாம். ஆ பிளாஸ்டர் பேர் எல்லாம் கடையிலெல்லாம் அந்த மாதிரி இருக்கு. பெரிய கடையில எல்லாம். அப்போ இப்போ செல்ல கதிராமம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ பெரிய கதிராமத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பாருங்கள், பஸ்ஸெல்லாம் போகிறோம். எல்லாரும் ஏறினோம், ஃபுல் க்ரௌட் ஏறுது. நாங்கள் போய் அதில் போய் இறங்குவோம். A1 travelling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். இப்போ இன்றைக்கு கதிரமலைக்கு போக இருக்கிறோம். இந்த வேல் வந்து கொண்டு வந்ததுக்கான அதை இன்றைக்கு வழங்குகிற நாள். இணுவில் கந்தசாமி ஆலய மூலஸ்தானத்திலிருந்து எடுத்து வச்சு எடுத்து வரப்பட்ட இந்த வேலானது நாங்கள் நடந்து வந்து தொடர்ந்து 6 நாள் தொடர்ந்து நடந்து வந்து கதிராமத்தை அடைந்தவுடன் இன்று இந்த வேல் வந்து நான் மலையில் வந்து வழங்க இருக்கிறேன். உண்மையில் என்னை பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு வந்தது இந்த வேல் தான். உண்மையில் அது ஒரு தெய்வ சக்தி. உடம்பில் இருக்கிற அவ்வளவு வேதனைகளையும் தாங்கி என்னை இவ்வளவு தூரமும் நடைபாதை வழியாக இந்த காட்டுப்பகுதி வழியாக மிருகங்களுடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் பாதுகாத்து தந்த இந்த வேலை இன்று கதிரமலை, அதாவது அந்த மலையிலே வழங்கி முருகனுடைய அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கிடைத்திருக்கிறது, கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இன்றைக்கு நான் அதை மலைக்கு போகிறேன். அது சம்மந்தமான காட்சி தான் இன்றைக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இப்போது நாங்கள் பயணத்தை ஆரம்பிப்போம். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நாங்கள் வழிகிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் புறப்பட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் மலைக்கு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் தேங்காய் இதில் உடைச்சி போட்டு வலிக்கிறோம். நிறைய தேங்காய். நிறைய பக்தர்கள் வந்து தேங்காய் உடைச்சி சிதற தேங்காய் எவ்வளோ தேங்காய் வரும் எல்லாரும்.
பக்தர்கள் மேலே போய் கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடிய. அன்பார்ந்த நேர்களே, இப்போ நாம் வந்து கதிராமம் மலையில் வந்து பூசைகளை முடித்து கொண்டு பூசை நேரங்களில் நான் வீடியோ எடுக்கல. என்னென்னு சொன்னால் முக்கியமான அந்த மினக்கட்டு வந்து அந்த பக்திபூர்வமான நிகழ்வுகளை வந்து நாங்கள் ஒளிப்பதிவு செய்யாமல் பக்திபூர்வமாகவே அந்த நிகழ்வுகள் நடைபெற்றது. அது முடிந்த கையோடு நான் இப்போ சிவன் ஆலயத்தில் நிற்கிறேன். தொடர்ந்து அது சம்பந்தமான காட்சிகளோடு சேர்ந்து தொடர்ந்து நாங்கள் அந்த ஆலயத்தினுடைய முழு இடங்களை உங்களுக்கு காட்ட இருக்கின்றேன். உண்மையிலே அந்த நான் கொண்டு வந்த பெரிய வேல் வழங்கப்பட்டு எனக்கு ஒரு சிறிய ஒரு வேல் கிடைக்கப்பட்டிருக்கு. காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிவன் ஆலயத்தினுடைய தோட்டங்கள் அப்படி இருக்கு. இங்கு பல பக்தர்கள் வந்து நிற்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. தொடர்ந்து நாங்கள் சேவல்கள், நிறைய சேவல்கள் வந்துருக்கு. ஏன் கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். எல்லாம் கொடுத்து இந்த சேவல்கள் கொடுத்து சேவல்கள் இங்கே இருக்கு. கொண்டு வரப்பட்ட சேவல்கள் இங்கே சிவன் ஆலயத்தினுடைய முகப்பு தோட்டம் இருக்கு. இங்கே தங்களுடைய நேர்த்திக்கடனை இந்த மரத்தில் இருக்கின்ற இதில் கட்டி இருக்கிறதையும் பார்க்கக்கூடிய இருக்கு. நிறைய நேர்த்தி கடன்கள் இங்கே காசுகளை வந்து கொண்டு வந்து நேர்த்தியாக இதில் தங்களுடைய நேர்த்திகளை வந்து இதில் முடித்து கட்டியிருக்கணும். அதே நேரத்தில் அவள் அது பொங்கி அவள் செய்து இந்த முருகனுக்கு படைக்கிறது இந்த வேலுக்கு அதுவும் முன்புறமாக செய்து கொண்டிருக்கிற பக்தர்கள் வந்து அந்த அவளை இந்த முருகனுக்கு தடவி கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கு. வந்து கும்பிடுறார். இது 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 இந்த இந்த வேலுக்கு எல்லாரும் முக்கியமாக செய்து கொண்டிருக்கிற அந்த காட்சியும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. வேலுக்கு தெரிகிறது தான் வள்ளி மேலே அங்கே ஆட்கள் நின்று பார்த்து நிற்கணும், பார்க்க உங்களுக்கு தெரியும். அந்த அங்கே பாருங்க, அதில் ஆட்கள் நிற்கணும். அதுதான் வள்ளி மலை. வெள்ளி மலைக்கு நாங்கள் போன ஆண்டு சென்ற நாங்கள் இந்த ஆண்டு செல்ல முடியலை. அடுத்த ஆண்டு எல்லா இனி வரும் காலங்களில் இந்த வள்ளி மலையையும் நாங்கள் தரிசிக்கலாம் என்று உத்தேசித்துள்ளோம். தனியாக தான் போகணும். இப்படி இருக்கு. இது எங்களோட கிராமத்தை மறைத்தபடி இருக்கு. எங்கெங்கே என்ன செய்யணுமன்றது ஒரு தத்துவம் இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் தான் செய்கிறது. அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் செல்வோம். எல்லாரும் இருக்கணும். இப்போ நாங்கள்
கை பாரமாக இருக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்கேருந்து வாரீங்க?
நான்
அப்புத்தளையிலேருந்து. நன்றி சார். கண்ணா வேலோட வந்திருக்கிறீங்க. ஆ right right right. தம்பி எங்கேருந்து வாரு? அப்படியே நாங்கள் எங்களோட பயணத்தை நாங்கள் சொல்லுவோம். ஐயா போமே, வா வா. சேவல் இப்போது இங்கே வந்து சேவல் இதுக்குள்ள கொண்டு வந்து விடப்பட்ட சேவல்கள். இப்படியே போவோம்.
அந்த ஐயா தானே? அவங்க வேற பேர் சொல்றாங்க.
அந்த மண்ணை கொண்டு என்னுடைய நாமத்தை கூறி மூன்று முறை என்னுடைய நாமத்தை கூறி, மூன்று முறை என்னுடைய நாமத்தை கூறி உன் நெற்றி நிறைய பூசிக்கொண்டு உன் உடல் நிறைய பூசிக்கொண்டு முருகனை நினைத்துக்கொள், உன்னுடைய போர் நோயானது உடனடியாக நீங்கிவிடும் என்று கூறுகிறார். அந்த மண் என்னது? அந்த மண்ணு தான் என்னது? விபூதி. அந்த மண்ணு தான் அடையாளமே விபூதி. அப்ப விபூதி
வந்துட்டோம்.
இப்போ நாங்கள் திருப்பி புறப்பட தயாராக இருக்கின்றோம். புறப்படுவதற்கான டிக்கெட்டுகள் கொடுத்து ரெடியாக இருக்கின்றோம். அடுத்ததுலேயும் நாங்கள் புறப்பட தயாராக இருக்கின்றோம். இப்போ ஒரு வெஹிக்கிள் போட்டு தான் நீ அடுத்த வெஹிக்கிளில் போவோம். வரும்போது பெரிய வேலோட வந்தேன். இப்போ வீடு செல்லும்போது சிறிய வேலோட முருகனுடைய பாதத்தில் இருந்து தரப்பட்ட அந்த வேல் நான் வீடு கொண்டு செல்ல இருக்கின்றேன். உண்மையில் எங்களை வீட்டு பூசி அறையில் இந்த வேல் எப்பவும் இருக்கும் என்றதையும் சொல்லிக்கொண்டு, உண்மையில் பக்திபூர்வமாக நாங்கள் எப்பவும் வந்தால் அந்த அருள் எப்பவும் எங்களுக்கு கிடைக்கும் என்றது எந்த ஐயமும் இல்லை. உண்மையிலே அற்புதமான ஒரு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கதிர்காமக்கந்தனுடைய பாத யாத்திரைகள் வந்து வெற்றிகரமாகவும் அற்புதமாக நிறைந்து நிறைவு பெற்றிருக்கிறது. உண்மையில் எனக்கு ஒரு சிறிய வேல் கிடைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. சந்தோஷமாக நான் வந்ததுக்கு அந்த பாத கதிர்காம கந்தனுடைய பாதத்திலிருந்து கிடைக்கப்பட்ட அந்த வேலோடு நான் இன்று வீடு செல்ல இருக்கின்றேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எனது காணொலிக்கும் ஆதரவு தாங்க. தொடர்ந்து வரும் இதே போன்ற பல நிகழ்வுகளுக்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.